ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் சத்து மாவில் டேஸ்டியான கப் கேக் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுவும் வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு முட்டை, பால் எதுவும் சேர்க்காம ரொம்ப ரொம்ப சுலபமாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பார்க்கவே எவ்வளோ ஸ்பாஞ்சு போல் இருக்குது பாருங்கள். சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஒரு லைக் பண்ண மறக்காதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கேக் செய்கிறதுக்கு இந்த மாதிரி குட்டி குட்டி கிண்ணம் எடுத்துக்கோங்க. கிண்ணம் இல்லாதவங்க ஒரு சின்ன சின்ன டம்ளர் இருந்தால் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இதில் கொஞ்சமாக ஒரு ட்ராப்ஸ் போல் நெய் சேர்த்துட்டு சுற்றி தடவிக்கோங்க. தடவி விட்ட பிறகு கொஞ்சமாக இதுக்கு மேலே கோதுமை மாவு தூவிக்கலாம். இது போல் செய்யும்போது கேக் அடியில் கொஞ்சம் ஒட்டாமல் வரும், ஃபினிஷிங்காகவும் இருக்கும் பார்க்குறதுக்கு. பாருங்கள், இது போல் லேசாக கோதுமை மாவு தூவிக்கோங்க. நான் இன்றைக்கி யூஸ் பண்ணியிருக்க கிண்ணம் பார்த்திங்கன்னா வீட்டில் யூஸ் பண்ணாத அஞ்சரை பெட்டி இருந்தால் அதில் இருக்க கப்பு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் அதான் யூஸ் பண்ணியிருக்கேன். அடுத்து ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. நான் அரை கப் மெஷரிங் கப்பில் சத்து மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த கப்பில் சத்து மாவு அளந்து எடு எடுக்கிறீங்களோ அதே கப்பிலே மற்ற பொருட்களையும் அளந்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், நான் அரை கப் சத்து மாவு எடுத்திருக்கேன். அதே அரை கப் அளவு நாட்டு சர்க்கரை எடுத்துக்கோங்க. நாட்டு சர்க்கரையை நீங்கள் நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு அரை கப் தண்ணி சேர்த்து ஒரு மிக்சிங் பவுலில் கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்து வடிகட்டிக்கோங்க. தண்ணி அதிகமாக சேர்க்க வேணாம், சரியாக அரை கப் தண்ணி மட்டும் சேர்த்துக்கோங்க. ஒரு கப் நாட்டு சர்க்கரைக்கு அரை கப் தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். ஏன்னா மண் தூசிலாம் இருக்கும், அதனால் வடிகட்டி எடுத்துக்கலாம். இதோட ஒரு கால் கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. புளிக்காத தயிர், ரொம்ப கட்டியாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. கொஞ்சம் தண்ணி சேர்த்து லிக்விடாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கால் கப் தயிர் சேர்த்த பிறகு கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து இதோட ஒரு அரை டீஸ்பூன் போல் பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கலாம். பேக்கிங் பவுடர் ஒரு அரை டீஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மியாக கூட சேர்த்துக்கோங்க, அதிகமாக சேர்க்க வேண்டாம். அடுத்து கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். பாருங்கள், பேக்கிங் சோடா ஒரு கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய்க்கு பதிலாக எண்ணெய் கூட சேர்த்துக்கோங்க. நான் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். வாசனை இல்லாத எண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன் போல் சேர்த்துக்கோங்க. கட்டி இல்லாமல் இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், கேக் செய்யறதுக்கு பேட்டர் ரெடி ஆகிடுச்சு. ரெடி பண்ணி வச்சுருக்க கப்பில் பாதி அளவு நிரம்புற அளவுக்கு ஊற்றிக்கோங்க. நல்லா முழுசாக நிரம்புற அளவு ஊற்றிங்கன்னா கேக் நல்லா உப்பி வரும்போது வெளியே பொங்கி வந்துடும். அதனால் பாதி அளவு நிரம்புற அளவுக்கு மட்டும் ஊற்றிக்கோங்க. இதுக்கு மேலே விருப்பப்பட்டால் நீங்கள் நட்ஸ்லாம் நல்லா பொடி பண்ணி கூட இதை நீங்கள் சேர்த்துக்கலாம். பாருங்கள், பாதி அளவு நிரம்புற அளவுக்கு மட்டும் ஊற்றிருக்கேன். லேசாக டேப் பண்ணிக்கோங்க, ஏர் கேப்லாம் இருக்கும். இப்போ இப்போ கேக் செய்கிறதுக்கு நான்ஸ்டிக் கடாய் எடுத்திருக்கேன். இதுக்கு மேலே ஸ்டாண்ட் வச்சுட்டு ஒரு பிளேட் வச்சுக்கோங்க.
கப்பெல்லாம் சாயாத அளவுக்கு நல்லா நேராக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதை இருபது நிமிஷம் லோ ஃப்ளேமில் நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கோங்க. அடுப்பு அனல் கம்மியாக லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும், ஹை ஃப்ளேமில் இருக்கக்கூடாது. இருபது நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பாருங்கள். அதுக்கு இடையில் ஓப்பன் பண்ண வேண்டாம். பாருங்கள், இப்போ இருபது நிமிஷம் ஆன பிறகு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், கேக் நல்லா சூப்பராக உப்பி வந்திருக்கு. ஒரு சுத்தமான குச்சி வச்சு இது போல் சென்டரில் குத்தி பாருங்கள். கொஞ்சம் கூட ஒட்டாமல் இருக்கும், மாவுலாம் தெரியக்கூடாது. வெளியே எடுத்துகிட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஆற விட்டுட்டு ஒரு பிளேட்டில் கவுத்து போட்டிங்கன்னா ஈஸியாக வந்துடும். கொஞ்சம் கூட கஷ்டமாக இருக்காது. அவ்வளோதாங்க, சூப்பரான கப் கேக் கப் கேக் சூப்பராக தயாராகிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சுலபமாக செய்யலாம். ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு இது போல் ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க. ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம்.